ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்தின் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அதாவது நீதிமொழிகள் 23:19 பார்த்தீங்கன்னா, என் மகனே நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து அப்படின்னு சொல்லியிருக்கார். இது எவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் நம்மளுக்கு நடத்தும் தெரியுமா? நம்மளுக்கு ஞானமே இல்லாதப்போ, நம்ம புத்தியீனமாக நடக்கிறப்போ ஆண்டவர்கிட்ட முதலாவது எனக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு நல்ல அறிவு கொடுங்க சுவாமி, சாலமோனுக்கு ஒத்த அவருக்கு எப்படி நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த அறிவை எனக்கு கொடுங்க நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அப்படி தான் ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தாராம். அவர் என்ன பண்ணாராம் தெரியுமா? எப்பொழுதுமே தான் புத்திசாலி, நான் நல்ல புத்திசாலி, நம்ம யாரையாவது முட்டாளாக்கணும் அப்படின்னு யோசிப்பாராம். அப்போது அந்த ஊரில் ஒரு விவசாயி இருந்தாராம். அவரை கூப்பிட்டு வச்சு, இங்கே பாருங்களேன், இங்கே வா, நீ விவசாயம் தானே பண்ணுற, நான் ஒன்று கேட்குறேன், உன்னால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாராம். உடனே இந்த விவசாயியும் பயந்துட்டு, ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஊருக்கே நீங்கள் பெரிய தலைவர், நீங்கள் எதை சொன்னாலும் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறீங்களோ அதை செய், நீ போய் எருமை மாட்டில் பால் கறந்து வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாராம் பிள்ளைங்களா. இவரும் இல்லை, இவர் என்ன தெரிஞ்சுதான் பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா, எருமை மாடு எப்படி பால் கறக்கும், சரி நம்ம போய் தான் வருவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சோகமாக போனாங்களாம். அப்போ அவங்க மனைவி எதிர்பட்டு, இங்கே பாருங்களேன், ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த ஊர் தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் எருமை மாட்டில் பால் கறக்க முடியுமா, பால் கறந்துக்கு நீ கொண்டு வரணும் நாளைக்கு அப்படின்னு சொன்னாராம். உடனே நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நீங்கள் கம்முன்னு இருங்க, நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த தலைவர் நம்மளுக்கு ஏதாவது தண்டனை கண்டு கொடுத்துருவாரோன்னு பயமாக இருக்குது, நம்ம விவசாயத்தில் ஏதாவது குளறுபடி பண்ணிடுவாரோன்னு பயமாக இருக்குது அப்படின்னாங்களாம். நீங்கள் கவலையே படாதீங்க, நம்ம 2 நாள் பொறுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், ஊர் தலைவரை பார்க்க போனாங்களாம். அப்போது அவர் கேட்டாராம், ஏம்மா உன் வீட்டுக்காரர் 2 நாளாக இந்த பக்கமே காணுமே, நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், நான் ஒன்று கொண்டு வர சொன்னேன், கொண்டே வரலையே அப்படின்னு. நீங்கள் என்ன கேட்டீங்க? எருமை மாட்டு பால் கேட்டீங்க, ஆனால் அவரால் கொடுக்க முடியாது. அப்படியா, எப்படி? நான் கொண்டு வந்திருக்க ஸ்வீட்டை சாப்பிடுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாங்களாம். என்ன காரியம் அப்படின்னு, என் வீட்டுக்காரு கர்ப்பமாக இருக்காரு அப்படின்னாங்களாம். உடனே ஊர் தலைவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. எப்படி முடியும் அப்படின்னாரு. எருமை மாடு மட்டும் எப்படி ஐயா பால் கறக்கும், நீங்கள் தப்பான கேள்வி தானே கேட்டீங்க, அதனால தான் அவருக்கு பதில் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். பாரு பிள்ளைங்களா, ஞானத்தை எப்பவுமே ஆண்டவர்கிட்ட கேட்குறப்போ இப்படிப்பட்ட முட்டாள்தனமான காரியங்கள்லாம் என்ன பண்ணும், விலகி ஓடிடும். ஆனால் அதை கேட்குறப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டு செய்கிறப்போ எல்லாவற்றையும் நம்மளுக்கு ஞானமாய் கொடுப்பார். இதுதானே உண்மை. பாய் குட்டீஸ்.